உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். all eyes on rafah இந்த ஹேஷ்டேக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாலஸ்தீன் மண்ணில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சதோடு மட்டும் இல்லாமல் வல்லரசு நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகளோட துணையோட தொடர்ந்து israel பாலஸ்தீன் மீது போர் தொடுத்துக்கிட்டே இருக்கு. அதன் மீது தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்குது. கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி hamas அமைப்பில் இருக்கக்கூடியவங்க israel மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. இதற்கு பதிலாக தான் நாங்கள் வந்து பழிக்கு பழி தீர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு hamas ஐ வேறறுப்போம் அப்படிங்கிற பேரில் israel தொடர்ந்து பாலஸ்தீன் மீது தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்கு. இதில் hamasல இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. நம்ம எல்லோருமே பார்த்துருப்போம் செய்திகளை. பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் தான் இதில் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. வீடுகளை இழக்கக்கூடியவர்களாக இருக்காங்க, நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க, தன்னுடைய குடும்பத்தை இழந்தவங்க, வீடை இழந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் அப்பாவி மக்களாக தான் பாதிக்கப்படக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இப்படி கடந்த அக்டோபர் மாசத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 8-10 மாதங்கள் முடிந்த நிலையில இதுவரைக்குமே கிட்டத்தட்ட 36,050க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த போரின் மூலமாக இறந்திருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 72% பெண்களும் குழந்தைகள் மட்டுமே. 80,000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. ரொம்ப தீர்க்க முடியாத காயங்களாக, அதாவது இறந்திருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு அவங்களே நினைக்கக்கூடிய அளவுக்கு, அது கூட ஒரு நிமிடம் ஒரு நொடி மரணம் தான், வலிதான். ஆனா இப்போ நாங்க உயிரோட இருக்கிறதே எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய காயமானது ஆறாத ரணமாக அவங்கள வந்து வாட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அப்படி காயமடைந்த நபர்களும் இருக்காங்க. இது மாதிரியான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய அதே சமயத்துல கடந்த 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சர்வதேச நீதிமன்றம் வந்து இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு israel இதற்கு மேல தாக்குதலை வந்து rafah மீது நடத்தக்கூடாது, தயவுசெய்து தாக்குதலை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. ஆனா இதையும் மீறி தான் இப்போ israel தொடர்ந்து gaza வில் இருக்கக்கூடிய rafah பகுதியில தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்காங்க. தல்ல சுல்தான் அப்படிங்கிற முகாமில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன் மக்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ அதாவது gaza ல rafah பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தல்ல சுல்தான் அப்படிங்கிற முகாமில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மீது இப்போ israel வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வீடுகளை இழந்து தான் ஏற்கனவே அந்த முகாமில் வந்து இருக்காங்க. வீடுகளை இழந்து பாதி குடும்ப நபர்களை இழந்து அவங்களே வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம போறதுக்கு இடம் இல்லாம நான் ஒவ்வொரு நாளையும் வந்து பயத்தோட உயிரோட இருப்போமா இல்லையா அடுத்த நாள் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு அவங்க வந்து உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட மக்கள் மீது தான் இப்போ israel வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு. சர்வதேச நீதிமன்றம் இந்த போரை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி israel உக்கு உத்தரவிட்ட 56 மணி நேரத்துல திரும்பவும் israel இப்போ இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 25 பெண்கள் குழந்தைகள் உட்பட இதுவரைக்கும் இறப்பு மட்டுமே இந்த இப்போ நடந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட 45க்கும் மேலே ஆகிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், அந்த குடும்பத்தை இழந்து வாடக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும், எல்லாருடைய முகமுமே கிட்டத்தட்ட ஒரு நாளாவது இதுக்கப்புறம் வந்து உயிரோடு இருந்துட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான கவலையோடு தான் இருக்குது. அதில் வந்து நிறைய ஆர்டிக்கிளில், புத்தகங்களில், நிறைய தொலைக்காட்சிகள்லாம் வெளியிடும் போதுமே கூட என்ன மாதிரியாக அங்கே இருக்கக்கூடிய முகாம்களை விவரிக்கிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. முகாமில் அடிபட்டு காயம்பட்டு அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட குடும்பம் எல்லாருமே வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த முகாமில் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் முழுக்கவே எல்லா பெட்டுமே இரத்த கரையோடு தான் இருக்குது. டாக்டர்ஸ் யாருக்குமே வந்து யாரை முதல்ல காப்பாற்றுறதுன்னு தெரியல, நாங்கள் யாருக்கு முதல்ல சிகிச்சை கொடுக்கறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் தான் இருக்காங்க. கடவுளே எங்களை காப்பாற்றுங்க, நாங்கள் யாருக்கு முதல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ்க்கே வந்து தடுமாறக்கூடிய திணறக்கூடிய அளவில் தான் அவங்களுக்குமே அந்த சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறுமியை பற்றி விவரிக்கும் போது ஒரு பத்திரிகை என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த சிறுமி இது வரைக்கும் பட்டினியால் வாடி மெலிஞ்சு அந்த பொண்ணோட உடம்பே வந்து ரொம்ப மெலிஞ்சு காணப்பட்டுக்கிட்டு இருக்கு. டாக்டர்ஸ் வந்து தேடுறாங்க, ஊசி போடுறதுக்காக நரம்பு தேடுறாங்க. அந்த பொண்ணோட உடம்புல நரம்பே கிடைக்கல. நரம்புக்காக தேடி குத்தப்பட்ட ஊசிகளே அந்த பொண்ணோட கையில வந்து அதிகமா இருக்கும். அப்படி குத்தி குத்தி அவங்க வந்து நரம்பை தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த குழந்தை கொஞ்சம் கூட அழுகவே இல்லை. அவங்க பெற்றோர் கையை பிடிச்சிக்கிட்டு இறுக்கமாக கையை பிடிச்சிக்கிட்டு அழுகாம அமைதியா எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரனுடைய முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த பையன் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா, தன்னுடைய இறக்கும் தருவாய் கடைசி நொடிகளை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரனை அந்த பொண்ணு அமைதியா கையை அவங்க அப்பா அம்மாவோட கையை பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டே அவங்க அண்ணனை அவனுடைய தம்பியை அந்த குழந்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை வந்து ஒரு பத்திரிகை வந்து விவரிச்சிருக்காங்க. இது எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயமாக இருக்கும், நினச்சி கூட பார்க்க முடியாது நம்மளால. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நாம் இருக்கக்கூடிய இதே நேரத்தில் தான் வந்து இன்னொரு இடத்துல நடந்துட்டு இருக்கு, உலகத்தில் இன்னொரு மூலையில் நடக்குது. நாம் இங்கே எவ்வளோ லைஃப்பை வந்து ஜாலியாக வந்து ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நார்மலாக இருக்கக்கூடிய லைஃபே அவங்களுக்குலாம் வந்து கனவாக தான் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் இப்போ அந்த பகுதியானது இருக்குது. இன்னொரு பக்கத்தில் விவரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய அப்பா அங்கே அந்த முகாமில் அடிபட்டு காயம்பட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய மகனை எப்படி பார்க்கக்கூடாதோ அது மாதிரியான ஒரு கோலத்தில் அந்த அப்பா வந்து தன்னுடைய பையனை பார்க்குறாரு. தலை தனியாக உடல் தனியாக அப்படின்னு இருக்குது. தன்னுடைய பையனை இப்படியா ஒரு தந்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை ஒரு பத்திரிகை வந்து விவரிக்குது. இது மாதிரியான ஒரு மோசமான கொடூர தாக்குதலுக்கு israel தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய பதில்கள் இன்னுமே வந்து இப்படியும் மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. israel ராணுவம் இந்த தாக்குதல் குறித்து சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேற்கு கரைக்கான ஹமாஸினுடைய அதிகாரி, அது மட்டும் இல்லாம israel மீது தாக்குதலை ஏற்படுத்துறதுக்கு மூளையாக இருந்த ஒரு உயர்மட்ட அதிகாரி, இந்த இரண்டு பேரையும் இந்த தாக்குதலை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி israel ராணுவம் வந்து இதை வந்து சுருக்கி பேசுது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து முடிந்த அளவுக்கு ஹமாஸ்ல இருக்கவங்களை மட்டும்தான் வந்து நாங்கள் வந்து தாக்கணும்னு நினைச்சோமே தவிர்த்து பொதுமக்களை நாங்கள் வந்து தாக்கணும்னு நினைக்கவே இல்லை. அவங்கள முடிந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பாக தான் வந்து வச்சிருக்கணும்னு நினைச்சோம். ஆனால் ஒரு சிறு தவறால இது மாதிரியான சம்பவங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நெதன்யாகு தரப்பிலிருந்து அவர் வந்து விவரிக்கிறாரு. கிட்டத்தட்ட 20,000 டன் வெடிமருந்துகள் அந்த இப்போ நடந்த சம்பவத்துல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு israel தரப்பிலிருந்து. இதை வெறும் ஒரு சின்ன பிழை, அதனாலதான் வந்து இவ்வளோ பொதுமக்கள் வந்து காயம் பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் நெதன்யாகு அவர்கள் பேசுறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பத்திரிகைகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் கூட நெதன்யாகு அவர்களோ இருந்தாலும் சரி, israel தரப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இஸ்ரேலாகவே இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்விதான் தொடர்ந்து மற்ற மக்கள் மத்தியில வந்து எழக்கூடியதாக இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய hamas தரப்புல இருக்கிறவங்கள வந்து நீங்க தாக்கணும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுக்கும் அவங்களுக்குமான பிரச்சனை, சண்டை, அதை நீங்க வந்து தீர்த்துக்கிறது அப்படிங்கிறது அது உங்களோட விஷயம். ஆனா நடுவுல இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன செஞ்சாங்க? அங்க இருக்கக்கூடிய பச்சை குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள்லாம் உங்களை வந்து என்ன பண்ணாங்க? கர்ப்பிணி பெண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்கள் யாரா இருந்தாலும் அவங்களாம் என்ன தப்பு பண்ணாங்க? அவங்கள ஏன் வந்து நீங்க இது மாதிரியெல்லாம் வஞ்சிக்கிறீங்க? ஹமாஸின் பெயரை சொல்லி அப்பாவி மக்களை ஏன் கொல்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய அதிர்ச்சியும் பெரிய வருத்தமும் இது மாதிரியான கேள்விகளும் நிறைந்ததாகத்தான் இப்போ எல்லா மக்களுடைய மனதும் இருக்கு. இப்போ நடந்த இந்த சம்பவத்துல வந்து கிட்டத்தட்ட 45 பேருக்கு மேல இறந்திருக்காங்க, 250க்கும் மேற்பட்டவங்க வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. இதற்காக தான் இப்போ வந்து இந்த all eyes on rafah அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து தொடர்ந்து வந்து பரவிக்கிட்டே இருக்கு. நாடுகள் தாண்டி பல நாடுகள்லையுமே வந்து இன்னும் வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து வெறும் 24 மணி நேரத்தில் 2.9 கோடி ட்வீட்ஸ் இதை வந்து போட்டிருக்காங்க. வீரர் வீராங்கனைகளாக இருக்கட்டும், திரைப்பிரபலங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து எல்லாருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு இது மாதிரி எதை ஓப்பன் பண்ணாலும் all eyes on rafah அப்படிங்கிற அந்த போஸ்ட்டு தான் இருக்கே தவிர்த்து எல்லாருமே வந்து இதற்காக இன்னும் வந்து ஏன் israel வந்து இவ்வளோ கொடூரத்தனமான ஒரு தாக்குதலை பாலஸ்தீன் மக்கள் மீது தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை, மனிதாபிமானம் இன்னும் செத்துருச்சா, ஏன் இது மாதிரியான தாக்குதலை வந்து israel வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை கேட்கக்கூடிய ஒரு பதிவாகத்தான் hashtag all eyes on Rafah அப்படிங்கிற பதிவை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகள்லையும் மாணவர்களும் போராட்டம் நடத்துகிறாங்க. இன்னும் ஒரு சில உலக தலைவர்களும் வந்து இதற்கு வந்து கண்டனம் தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. சர்வதேச நீதிமன்றம் சொல்லியே கேட்கல, இத்தனை உலக நாடுகள் வந்து எதிர்த்து வெறும் ஒரு ஹேஷ்டேக் போடுறதுல வந்து israel வந்து தன்னுடைய போரை நிறுத்திடுமா அப்படின்னு கேட்டால் அது நிச்சயமாக மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இனி வரும் காலங்களையாவது israel இது மாதிரியான தாக்குதல்களை நடத்தாம நிறுத்துமா? இந்த போர் முடிவுக்கு வருமா? பாலஸ்தீன மக்கள் இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய மக்களாவது அவர்களுடைய வாழ்நாட்களை நிம்மதியாக கழிப்பார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி மட்டும்தான் இதுல மீதி தொக்கு நிற்கிது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் israel இனிமேலாவது அமைதியை நிலைநாட்டுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.